Syed Imran கிட்ட தான் கார்டுகள் அடிக்கடி பிரச்சனை பண்ணும். ஸோ அதேமாரி பிரச்சனை எனக்கும் இப்போ ஒன்று வந்திருக்கு. ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்களுக்கும் அதே பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேற்கொண்டு பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அமேசானில் ஒரு டைரி ஆர்டர் பண்ணேன். அந்த டெலிவரி ஆகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. நானும் இலவு காத்த கிளி மாரி உட்காந்துட்டு இருக்கேன் அந்த டைரிக்காக. கரெக்டாக ஒரு வாரம் முடிஞ்சிச்சு. எனக்கும் பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்துச்சு, இந்தமாரி இன்றைக்கி உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாடா டெலிவரி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன் வீட்டில். அப்பன்னு பார்த்து எனக்கு ஒரு தேவை வந்துட்டு அதனால் வெளில போயிட்டேன். ஸோ வெளில போன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அமேசான் சைட்லேருந்து ஒரே ஒரு கால் மட்டும் தான் வந்துச்சு. அதை அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் அட்டன் பண்ண முடியல. அப்படி அட்டன் பண்ண முடியலன்னா என்ன பண்ணணும், திரும்பி கால் பண்ணணும்ல. ஒரு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு கால் பண்ணி ரீச் பண்ணுற ரீச் பண்ண பார்க்கணும்ல. ஆனால் அவங்க எதுவுமே பண்ணல. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா டெலிவர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வருது. ஸோ என்னடா இது டெலிவரி வந்துட்டு நம்ம காலும் எதுவும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கால் ஹிஸ்ட்ரி பார்த்தா ஒரே ஒரு கால் மட்டும் வந்துச்சு, மிஸ்டு கால் ஆகிட்டு. சரி அதான் டெலிவரி ஆகிட்டு இந்த மாதிரி என்ன பிரச்சனை, வீட்டுக்கு போனால் நம்ம அந்த டைரி டைரி எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அம்மாட்ட கேட்டால் அவங்க நான் எதுவுமே வாங்கலையப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டு அக்கா அப்போ வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஒரு அக்கா தான் வாங்கி வச்சிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களும் எதுவுமே வாங்கலன்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது யாருக்குமே டெலிவரி ஆகலை, இப்போ என்ன பண்ணுறது, ஒருவேளை பக்கத்தில் யாருக்காவது கொடுத்துருப்பாங்களோ. ஆக்சுவலாக அதுமாதிரி கொடுக்கக்கூடாது, நம்மகிட்ட ஃபோன் பேசிட்டு இந்தமாதிரி கொடுக்குறேன்னு சொ ப்ராப்பராக சொல்லிட்டு தான் கொடுக்கணும். பக்கத்தில் கடை கடைகளையோ இல்லை வீடுகளையோ கொடுத்தா கண்டிப்பாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணும். பட் இருந்தாலும் ஏதாவது இன்ஃபார்ம் பண்ணால் கொடுத்துருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தா அங்கேயும் எதுவுமே கொடுக்கல. ஸோ என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம்ம டென்ஷன் ஆகிட்டு, ஏன்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது சரி நம்ம வந்து அதே நம்பருக்கு கால் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப்னு வருது. ஒரு மூணு நாலு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தா சுவிச் ஆஃப்னே வருது. சரி நம்மளுக்கு விபூதி தான் அடிக்க போகிறாங்க போல், ஐயோ காசு வேறு போயிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம கஸ்டமர் கேருக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஆப்பில் வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். பட் எனக்கு ஆப்ஷன் ஆப்பில் வந்து எந்த ஆப்ஷனுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால் உடனே வெப்சைட்டில் லாகின் பண்ணேன். லாகின் போயிட்டு பக்கத்தே பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணேன். கிளிக் பண்ணால் எனக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அதை நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்துச்சு. அதாவது கால் பண்ணி பேசலாம், இல்லை அப்படின்னா கஸ்டமர் கேட்டால் சேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு நான் சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணேன். ஃபஸ்ட்டு எனக்கு ஏஐ தான் பேசுனுச்சு. ஸோ அந்த ஏஐட்ட பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன ஆர்டர் பண்ணணும்னா அது காமிச்சிச்சு. ஆமாம் எனக்கு இதை தான் பிரச்சனை, இதுமாதிரி டெலிவரி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏ ஏஐகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே ஏஐ என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு மூணு நாலஞ்சு ஆப்ஷன் கொடுத்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் கூட டேரெக்டாக சேட் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி பேசலாம், இல்லை அப்படின்னா ஹப்பு கூட டேரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. நான் பார்த்தீங்கன்னா சேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு டேரெக்டாக ஒரு ஹியூமன் கூட சேட் பண்ணேன். இதுமாதிரி எனக்கு டெலிவரி ஆகாமலே டெலிவரி அப்படிங்கிற மெசேஜ் வந்தது, நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சில கொஸ்டின்ஸ் தான் அவங்க கேட்டாங்க. நான் அதுக்கு பதில் சொன்னேன். சொன்ன பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா சரி சார் நாங்கள் வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா வவுச்சராக நாங்கள் கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த பேமெண்ட் மூலியமாக பண்ணீங்களோ அதே பேமெண்ட்டுக்கு உங்கள் பணம் ரிட்டர்ன் ஆகிடும்னு சொன்னாங்க, ரீஃபண்ட் ஆகிடும்னு சொன்னாங்க. சரி எனக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு சரி ஓகே நாங்கள் ரீஃபண்ட் பண்ணி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா எனக்கு எந்த ஒரு மெயிலுமே வரல. அதாவது இப்போ உங்களுக்கு ரீஃபண்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கன்ஃபர்மேஷன் வருமே, எதுவுமே வரலன்னு சொல்லிட்டு திரும்பியும் அந்த ஏஜென்ட்டை போய் நான் பேசுகிறேன். திரும்பி இந்த ப்ராசஸ் தான் போகுது. வெப்சைட்டில் லாகின் பண்ணி திரும்பியும் அந்த ஏஐ கூட பேசி திரும்பியும் ஏஜென்ட் கூட கனெக்ட் பண்ணி பேசும்போது இதுமாதிரி சொல்கிறேன், இதுமாதிரி நேற்று வந்து எனக்கு ஏஜென்ட் சொன்னாங்க ரீஃபண்ட் ஆகும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வரல ரீஃபண்டை பற்றி அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு சரி சார் இப்போ உங்களுக்கு இமெயில் வந்துடும், நாங்கள் இமெயில் அனுப்பிடுறோம், உங்களுக்கு ரீஃபண்ட் மூணு நாளில் வந்துடும், அதாவது பிஸ்னஸ் அஞ்சு அஞ்சு நாளுக்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு அதாவது சேட் க்ளோஸ் ஆன க்ளோஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இமெயில் வந்துட்டு மெசேஜ் வாட்ஸ்அப் மெசேஜும் வந்துட்டு, அதாவது உங்களுக்கு ரீஃபண்ட் ப்ராசஸ் வந்து ஓகே ஆகிட்டு ரீஃபண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரெண்டு நாள் எனக்கு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆகிட்டு. ஒருவேளை உங்களுக்கும் இதே மாதிரியான சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா உடனே நீங்கள் போய்ட்டு கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய ரீஃபண்டை ப்ராசஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் லேட்டாக ஆக ஆக அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரீஃபண்ட் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டிலே ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் ஒருவேளை உங்களுக்கு டெலிவரி ஆகலை அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் ஆல் இன் ஒன் பாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.